ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நியூஸ் பேப்பர். நியூஸ் பேப்பர் வச்சு நம்ம ஒரு டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். இது ஒன்றும் கிடையாது, சும்மா பிட்டு பிட்டாக நியூஸ் பேப்பர் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மிக்சி ஜார் வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த நியூஸ் பேப்பரை இங்கே பாருங்கள், இப்படி கிழிச்சி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இப்படி கிழிச்சி நம்ம இந்த ஜாருக்குள்ளார இப்படி போட போகிறோம்மா. நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கணும். சின்ன சின்னதாக இப்படி பிச்சு போட்டுக்கிட்டு இந்த டிப்ஸு செஞ்சு பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு நல்லா ஷார்ப்பாக நல்லா சுத்தமாக வந்துச்சு. அதனால தான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன். இதோட ஒரு ஒன்றும் இல்லைம்மா, தண்ணி, வெறும் தண்ணியை இதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போ நான் மிக்சி போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அம்மா, தண்ணியோட இந்த ஒரு லிக்விடும் ஊற்றலாம்மா. ஊற்றுனா கொஞ்சம் க்ளீன் ஆகும். பாரு, ஊற்றிருக்கேன் பாருங்கள். சும்மா 2-3 ட்ராப்ஸ் தான் ஊற்றிருக்கேன். இப்போ நான் மிக்சியில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, நான் வந்து மிக்சி போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், மிக்சி போட்டுட்டேன், அரைச்சிட்டேன் நல்லா. இப்போ இதை நான் கழுவி உங்களுக்கு காட்டுறேன். தெரியுதுங்களா? நல்லா அரைச்சிட்டேன். இப்போ கழுவி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கம்மா, நான் கழுவி கொண்டு வந்துட்டேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். பிளேடும் வந்து நல்லா கொஞ்சம் ஷார்ப்பாயிருச்சுமா. அந்த பேப்பரை போட்டு பல்ஸ் மோடில் போட்டு இப்படியே ஆட்டி இது பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா லைட்டாக திருவி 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 அப்புறம் ஒரு நல்லா ஒரு 2-3 சுற்று சுற்ற ஊற்றுட்டீங்கன்னா தெரியுதுங்களா, நல்லா பளிச்சுன்னு பிளேடும் நல்லா ஷார்ப்பாகிடுமா. இந்த இது பண்ணி பாருங்கள் நீங்கள். நான் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதனால் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன். நம்ம அடுத்த டிப்ஸு பார்க்கலாங்களா? இங்கே பாருங்கம்மா, அடுத்த டிப்ஸ் வந்து ஒன்றும் கிடையாது, தேங்காய் நார். இந்த தேங்காய் நாரை வச்சு ஒரு டிப்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, இந்த பாருங்கள், இப்படி தேங்காய் நார் இருக்குங்களா, இதை வந்து இப்படி நல்லா அந்த ஷார்ப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து நல்லா இப்படி பிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி இது செஞ்சு வச்சுக்கணும் தனி தனி தனியாக. இந்த மாதிரி இதெல்லாம் பழைய காலத்தில் செய்வாங்கம்மா. தோசை தவாவுக்கு நம்ம வந்து வெங்காயம் போடுவோம், துணி வச்சு எண்ணெயை தடவுறதுக்கு துணி வச்சு தடவுவாங்க. அடுத்தது இது செய்வாங்கம்மா. இது வந்து பழைய முறை தான் இது, இப்போ யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால் இப்போ நான் அதை செஞ்சு காட்டுறேன். எல்லாம் மறந்துருப்பாங்க. இது ஒரு டிப்ஸு தானே உங்களுக்கு.
இது பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இப்படி பிரித்து வச்சுருக்கோங்களா, இதை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் என்ன பண்ணணுன்னுட்டு. இது நீட்டாக கழுவிடணுமா, நல்லா கழுவிட்டு நான் உங்களுக்கு கொண்டு வரேன். நல்லா கழுவி கொண்டு வந்துட்டேன். நீட்டாக கழுவிடணும். இந்த எட்ஜெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இப்படி கட் பண்ணிடணும். எட்ஜெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ இது இருக்குங்களா, இதை வந்து நம்ம வந்து ஒரு நூல் போட்டு கட்டணும். இங்கே பாருங்கம்மா, இது ஒரு சும்மா ஒரு குச்சி. அந்த குச்சியில் இதை நாரை வந்து இப்படி சுற்றி வச்சுட்டு ஏதோ ஒரு கயிறு போட்டு கட்ட போகிறேம்மா நான். ஒரு கயிறு போட்டு இங்கே பாருங்க, ஒரு கயிறு போட்டு இப்படி நல்லா டைட்டாக கட்டணும்மா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னுட்டு. சும்மா டைட்டாக அப்படியே கட்டிடுங்க. தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், நான் நல்லா கழுவுனதுனால என்ன ஆச்சு உங்களுக்கு, அந்த பிசுறுலாம் எதுவுமே வராமல் அப்படியே டைட்டாக இருக்குது பாருங்கள். வந்திருக்குங்களா? இப்போ நான் தோசை தவா வச்சு நான் அது எப்படி நான் தடவணுன்றது உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். அது பாருங்கள், அவ்வளோதான். வேறு எதுவும் எட்ஜ் இருந்துச்சுன்னா இப்படி லைட்டாக அப்படி கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. இது சாதா அப்படி குச்சியில் அப்படி கட்டி வச்சாச்சுமா. கட்டி வச்சுட்டு நம்ம எண்ணெய் கிண்ணத்தில் எண்ணெயை தொட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், ஒரு பிசுறு கூட உள்ளலை. ஏன்னா நம்ம கொஞ்சம் நல்லா கழுவிட்டோம், அதனால் இது இப்படி செஞ்சோன்னா நமக்கு தோசை நல்லா வருமா. இதெல்லாம் பழைய காலத்து டிப்ஸு தான் உங்களுக்கு. பாருங்கள், பிடிச்சிருக்குங்களா? இந்த டிப்ஸும் அந்த டிப்ஸும் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.